திருமா பயிலகத்தின் சார்பில் அரசு வேலை வாய்ப்புகளுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்பு திருப்போரூர் பகுதியில் தொடங்கியது. எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி நேரில் சென்று அரசு தேர்வு எழுதுபவர்களுடன் அமர்ந்து பாட வகுப்புகள் நடைபெறுவதை கண்காணித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கடந்த இரண்டாவது ஆண்டாக அரசு பொதுத் தேர்வு எழுதுபவர்கள் பயன்பெறும் வகையில் திருமா பயிலகத்தின் சார்பில் அரசு வேலை வாய்ப்புகளுக்கான கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் கடந்த இரண்டாவது ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி ஏற்பாட்டில் திருப்போரூர் பகுதியில் திருமண பயிலகம் மூலம் பலர் அரசு நடத்தும் குரூப் 4 தேர்வுக்கான பாடங்களை பயின்று வருகின்றனர். இதில் அனுபவமுள்ள ஆசிரியர்கள் கொண்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றன. சனி மற்றும் ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நடைபெற்று பயிற்சி வகுப்பினை இன்று திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி நேரில் சென்று பயிற்சி பெறும் நபர்களுடன் அமர்ந்து ஆசிரியர் வகுப்பு எப்படி நடத்துகிறார் என்பதை நீண்ட நேரம் அமர்ந்து சோதனையிட்டு வந்தனர். திறன் வாய்ந்த பயிற்றுநர்களை கொண்டு இயங்கும் இப்பயிலகத்தில் பொதுமக்களுக்கு இலவசமாக பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதனை சிலர் ஆர்வமுடன் பங்கேற்றுள்ளனர்.
எப்படி சொற்களை வந்து பயன்படுத்துகிறார் அழைக்கப்படுகிறது. சரி, இதுல இரண்டு இருக்கு. ஒன்று ஒரு பொருளை நீர் தான். அப்ப ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களை குறிப்பிடுவது இயல்பு வழக்கு. என்று மூன்று வகையாக இயல்பு வழக்கு பிரிக்கப்படுகிறது. பெயர்ச்சொல் வந்து முதல்ல வந்து எழுவாய், இரண்டாவதாக வான் உயர்ந்தது, மரம் வளர்ந்தது. முறைப்படி அமைந்துள்ள சொற்றொடர். நிலம் விளைந்தது. நிலம் என்பது ஒரு எழுவாய்.
எழுவாய்.
எழுவாய். அது வந்து இலக்கண உடையது.
வழக்குல இத வாயில வாசல்னு சொல்றாங்க. வாசல்னு சொல்றாங்க. ஆக இத மருன்னு சொல்லலாம். வாசல் நம்ம மருன்னு சொல்லலாம். ஆனா முன்பின் இடம் மாறி வருவதால் இதனை முன்பின்னாக தொக்க புள்ளி அமைத எடுத்துக்க. அதுக்கு முன்னாடி இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையவை. அடுத்தது நகர்ப்புறம்.
புறநகர்.
ம்.
பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். ஆனா அது இப்ப பார்த்தா உள்ளது மூலியமா தான் இலக்கணமா இருக்காது.
ம். புறம், நகர் புறம், அதுதான் நகர்ப்புறம் சொல்றோம். ஆனா இப்போதைக்கு வந்து பேச்சு வழக்குல.
Thank you sir.